Hello students, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பயிற்சி தமிழ் வந்துட்டு பயிற்சி நூல் மூன்றாம் பருவம் பார்க்கலாமா? ரெண்டாவது லெசன் வாரித்தந்த வள்ளல். பேஜ் நம்பர் 22 எடுத்துக்கோங்க. வாரித்தந்த வள்ளல். கண்டுபிடிப்பேன், விடையளிப்பேன். ஒற்றை காலில் நிற்பது எது? கொக்கு. மென்று தின்ன உதவுவது எது? நம்ம எதுல சாப்பிடுறோம்? பல்லுல தானே கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம். ஸோ பல். சுவரில் ஊறுவது பல்லி. பூவின் மறுபெயர் மலர். பூக்களை தொடுக்க கிடைப்பது மாலை. உங்களுக்கு பூ கட்ட தெரியும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இல்ல அம்மா தான் எனக்கு கட்டி வச்சு விடுவாங்க அப்படின்னா அதையும் சொல்லுங்க, சரிங்களா? வல்வில் ஓரி ஆண்ட பகுதி கொல்லிமலை. அடுத்து பாருங்க, ரெண்டாவது கொஸ்டின். உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். அமைச்சர், அரசர், வாயிற்காவலர், வள்ளல், பாணர். இசையின் புகழ் பரப்புபவர் யாரு? பாணர். அரண்மனை வாயிலை காப்பவர் வாயிற்காவலர். எழுதியாச்சா? கொடை வழங்குபவர். கொடை வழங்குபவர்னா யாரு? வள்ளல். அரசவையின் தலைவர். அரசவையின் தலைவர் யாரு? அரசர். அரசருக்கு ஆலோசனை கூறுபவர். அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் அமைச்சர். அடுத்து பேஜ் நம்பர் 23 எடுத்துக்கோங்க. யார் எதை சொல்லியிருப்பார்கள் இணைப்பேன். இதை பாருங்க. பசிக்கிறது, உணவு தாருங்கள். யாரு கேட்பாங்க? வீட்டுல இருக்க குட்டி பாப்பா தானே கேட்கும், குழந்தை. அரசே, உங்களை பார்க்க பாணர் ஒருவர் வாயிலில் வந்து நிற்கிறார். யார் வருவாங்க வாசல்ல இருந்து? வாயிற்காவலர். பொற்காசுகளை அள்ளி தருக அப்படின்னு யார் சொல்லுவா? அரசர் தானே சொல்லுவாங்க. அதை அப்படியே குறிச்சுக்கோங்க. குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்க கூடாதா அப்படின்னு யார் சொன்னது? அப்பா. அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம். இதை யார் சொல்லியிருப்பா? அமைச்சர். குறிச்சாச்சா? அடுத்து பாருங்க. உரையாடலை படிப்பேன், விடையளிப்பேன். அமுதன் எனக்கு ஒரு வள்ளலை தெரியும். பாலு எனக்கு ஒரு வள்ளலை தெரியும். நண்பா, அவர் ஒரு அரசர். இருவரும் அரசர் தான் நண்பா. அவர் மக்களுக்கு நிழல் போல இருப்பார். இருவரும் மக்களுக்கு நிழல் தருவார். மக்கள் மட்டுமல்லாது எல்லா உயிரினங்களிடமும் அன்பாக இருப்பார். இவரும் பறவைகள், பூச்சிகள் என அனைத்திற்கும் அன்பு காட்டி இடமளிப்பார். அவர்தான் வாரி தந்த வள்ளல் வல்வில் ஓரி. இவர்தான் வாரி கொடுக்கும் வள்ளல் அரச மரம். நீங்களும் இந்த மாதிரி படிச்சு ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அமுதனின் நண்பன் யார்? அமுதனோட நண்பன் யாரு? இங்க பாருங்க, பாலு தானே. பாலு. அனைத்து உயிர்களிடமும் காட்ட வேண்டியது எது? என்ன காட்டணும்? அன்பு.
வள்ளல் இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுக. வள்ளல் அப்படின்னா என்ன? வாரி வழங்குறவங்க தானே வள்ளல். கொடை வழங்குபவர் வள்ளல் ஆவார். எழுதிக்கோங்க, கொடை வழங்குபவர் வள்ளல் ஆவார். அடுத்து பேஜ் நம்பர் 24 எடுத்துக்கோங்க. பாணரின் வீட்டில் தீர்ந்து போனவை எவை? தானியங்களும் மாவும். இது வந்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம்னு போட்டிருக்காங்க. நம்ம அதுலதான் நம்ம ரெஃபர் பண்ணி எழுதியிருக்கோம். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள விலங்குகளின் பெயர்கள் என்ன? பூனை. பாணர் அரசரிடம் எதை போல் தம் துயர் துடைக்க உதவி கேட்டார்? கண்டறிந்து எழுதுக. மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல். எழுதிக்கோங்க. அடுத்து இறுதியாக அரசர் பாணரிடம் என்ன கூறினார்? எழுதுக. போய் வரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாழ்க. எழுதிக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 25. வரைபடம் பார்ப்பேன் கண்டுபிடிப்பேன். இதுல பாருங்க, தேன்மொழி வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது எது? வீடு எங்க இருக்கு? தேன்மொழி வீட்டுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? அஞ்சலகம். Very good. அடுத்து பள்ளி, இதை எழுதிக்கோங்க. நான் வந்து சர்க்கிள் பண்ணிருக்கேன், நீங்க எழுதிக்கோங்க. அஞ்சலகம். பள்ளி அமைந்துள்ள சாலை டேஷ். மாணிக்கனார் சாலை, நேரு சாலை. பள்ளி அமைந்துள்ள சாலை எங்க இருக்குது? இதுதான் ஸ்கூல், மாணிக்கனார் சாலை இருக்கா? எழுதிக்கலாமா? மாணிக்கனார் சாலை. அடுத்து உணவகத்தின் பெயர் என்ன? உணவகத்தின் பெயர் என்ன? இங்க உணவு எங்க போட்டிருக்கு பாருங்க. அமுதா உணவகம். எழுதிக்கலாமா? உணவகத்தின் பெயர் அமுதா உணவகம். தேன்மொழி பள்ளிக்கு செல்லும் பொழுது பார்க்கக்கூடியது, பள்ளிக்கு செல்ற வழியில என்ன இருக்கு பாருங்க. மருத்துவமனை. மருத்துவமனை எழுதி டிக் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. நீங்க கண்டுபிடிப்பேன், உரிய விடைக்கு டிக் செய்வேன் போட்டிருக்கா. பள்ளி அமைந்துள்ள நகர் எது? பள்ளி அமைந்துள்ள நகர் எது? இங்க பாருங்க, எழில் நகர். டிக் பண்ணிக்கோங்க. அருங்காட்சியகத்திற்கு அருகில் உள்ளது எது? பூங்கா. அருங்காட்சியகத்துக்கு அருகில் எங்க இருக்கு? இதுதான் அருங்காட்சியகம். அருகில் என்ன இருக்கு? இங்க பாருங்க, அருங்காட்சியக அருகில் வந்துட்டு பூங்கா இருக்கா? அடுத்து அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் என்ன? அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் என்ன? இங்க பாருங்க, பெரிய மாடி இருக்கா, அது இளங்கோ குடியிருப்பு. எழுதிக்கோங்க. அடுத்து நீச்சல் குளம் எங்கே அமைந்துள்ளது? நீச்சல் குளம் எங்கே அமைந்துள்ளது பார்க்கலாமா? நீச்சல் குளம் பூங்கா வளாகத்தில் அமைந்துள்ளது. அடுத்து பேஜ் நம்பர் 26 வந்து பார்த்துக்கோங்க. கட்டத்தின் நடுவே உன்னுடைய வீட்டை வரைகன்னு கொடுத்துருக்காங்க. நடுவுல குட்டியா ஒரு வீடு, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி வரைஞ்சு கலர் பண்ணிக்கோங்க. அடுத்து உன் வீட்டிற்கு முன்புறம் மற்றும் பின்புறம் உள்ளதை வரைக. நம்ம வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி என்ன இருக்கும்? ஒரு மரம் இருக்குமா? ஒரு குட்டியா ஒரு மரம், இல்ல ஒரு சின்னதா ஒரு பில்டிங், இந்த மாதிரி ஏதாவது வரைஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் உன் வீட்டிற்கு இடதுபுறம் மற்றும் வலதுபுறம் உள்ளதை வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி வரைஞ்சிருக்கேன். இனிமேல் தான் கலர் பண்ணணும். நீங்களும் வரைஞ்சு எனக்கு கலர் பண்ணுங்க. உங்களோட புக்ல கலர் பண்ணுங்க. சாரி. உன் வீடு இருக்கும் சாலையை வரைக. அந்த சாலையில் சந்திக்கும் பிற சாலைகளை வரைக. அடுத்து சாலை ஓரங்களில் இருப்பதை வரைக. இடையிடையே மரங்கள் வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சாலை இந்த மாதிரி ரோடு மாதிரி போட்டுக்கோங்க. குட்டி குட்டி மரம், அதுல மேகம் தெரியுற மாதிரி போட்டிருக்கேன். பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க, கலர் பண்ணிக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 27 எடுத்துக்கோங்க. விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். நீங்க வந்துட்டு சிறு பஞ்ச மூலம், கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, திறமைசாலிகள், சிறுமல்லி, கருத்துக்கள், குழந்தைகள், பசிக்கிறது, கொல்லிமலை, வள்ளல், பொறுப்பு, அள்ளி தருக, செந்தூர், ஊர் தலைவர், எண்ணினார், அறுசுவை. நான் ஒரு நிமிஷத்துக்குள்ள படிச்சுட்டேன். அதை நீங்க மார்க் பண்ணிக்கோங்க, நீங்க எவ்வளவு நேரத்துல படிக்கிறீங்கன்னு. விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். அடுத்து இதையும் படிச்சுட்டு நம்ம எவ்வளவு டைம்ல படிக்கிறோம்னு நீங்க அதுல போட்டுக்கோங்க. ஐயா, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? கொல்லிமலை அரசர் வாழ்வில் ஓரிரு சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லோரும் கூறுகிறார்களே. சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடைத்தரத்திலும் சிறந்தவர். இப்பொழுதே செல்கிறேன். நீங்க இதை எவ்வளவு நேரத்துல படிச்சீங்கன்னு பாருங்க, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம்னா 2 நிமிஷம் போட்டுக்கோங்க. அடுத்து ஒலிப்பேன் அறிவேன். இங்க பாருங்க, விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். செங்கலின் மீது சேவல் நிற்கிறது. செங்கலின் சே. அடுத்து தென்னை மரத்தில் இருந்து தேங்காய் கிடைக்கும். தே தே. அட்டை பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன. பே பே. இதை பார்த்துக்கோங்க, எழுதிக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 28 எடுத்துக்கோங்க. படிப்பேன், இணைத்து படிப்பேன். இதை நீங்க தான் வீட்டுல பிராக்டிஸ் பண்ணணும், சரிங்களா? அடுத்து அட்டவணையை படிப்பேன், விடை எழுதுவேன். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? உனக்கு பிடித்த சொற்கள். இதுல உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்க எழுதிக்கலாம். நான் கிளி, காய்கறி, மிதிவண்டி, கணினி, இளநீர், மயில், வானவில், மின்மினி எழுதியிருக்கேன். உன் நண்பர்களுக்கு பிடித்த சொற்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பிடிக்குமோ அதை கேட்டு எழுதிக்கோங்க. நான் விசிறி, வாளி, மிதிவண்டி, பள்ளி, கனி, அரிசி, ஒளி, இளநீர் இதெல்லாம் எழுதியிருக்கேன். அடுத்து பேஜ் நம்பர் 29. படிப்பேன், மகிழ்வேன். அரசர் நம் அரசர், இவர் நம் அரசர், வீரம் மிக்க இவர் நம் அரசர். ஆதிரன், ஆதிரன் மகிழ்ந்தான். ஆதிரன் பாடி மகிழ்ந்தான். ஆதிரன் பள்ளி விழாவில் பாடி மகிழ்ந்தான். உழவர் நம் உழவர், வயலில் நம் உழவர், வயலில் நம் உழவர் நிற்கிறார். நீச்சல், நீச்சல் பழகினான். கிணற்றில் நீச்சல் பழகினான். கிணற்றில் இறங்கி நீச்சல் பழகினான்.
அடுத்து இந்த பாட்டு பாருங்க. இந்த பாட்டுலாம் படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் படிச்சு ட்ரை பண்ணுங்க. படிப்பேன் சிறகடிப்பேன் எதற்காக எதற்காக? ஆகா அடர்ந்த வனம் எதற்காக எதற்காக? வனத்தில் கிளியின் பாடல் எதற்காக எதற்காக? மரத்தடியில் மயிலின் நடனம் எதற்காக எதற்காக? சரம் சரமாய் மலர்கள் எதற்காக எதற்காக? நரியண்ணனின் பிறந்த நாள் விழா அதற்காக அதற்காக. பேஜ் நம்பர் 30 எடுத்துக்கோங்க. நானே செய்வேன். தலைமுறைகள் இச்சொல்லில் இருந்து உருவாகாத சொற்கள் எவை? தழை, களை. தலைமுறைகள் இச்சொல்லில் இருந்து உருவாகாத சொற்கள் எவ்வளவு? தழை, களை. அடுத்து பாருங்க, படங்களை வரிசைப்படுத்தி உரிய எண்ணை எழுதுக. இது ஃபர்ஸ்ட் பிக்சர், அதுக்கப்புறம் இது ரெண்டாவது. காக்கா இதுல இல்லை, அதுக்கப்புறம் இந்த கொடையை அதுக்கப்புறம் எடுக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அதோட நெஸ்ட், அந்த கூடு இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு மாட்டிச்சு. இதுதான் மூணாவது படம். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்ற தொடரின் பொருளை தேர்ந்தெடுக்க. கொடைத்தன்மை உடையவர். நிறைய அள்ளி அள்ளி கொடுக்குறவங்க பேர் என்னது? கொடைத்தன்மை உடையவர். வல்வில் ஒரு இடம் பொருள் வேண்டி சென்றவர் யார்? வாணர். பேஜ் நம்பர் 31 எடுத்துக்கோங்க. அறிவிப்பை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. இங்க ஒரு டேபிள் காலம் கொடுத்திருக்காங்க. பட்டுக்கோட்டை ரயில் தொடர்வண்டி நிலையம் கால அட்டவணை சொல்லி கொடுத்திருக்காங்க. இதை வச்சுதான் நம்ம இங்க ஆன்சர்ஸ் பண்ணணும். திரு என தொடங்கும் எந்தெந்த ஊர்களை தொடர்வண்டி கடந்து செல்கிறது? திரு அப்படின்னு பாருங்க, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர். இங்க பாருங்க, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர். அடுத்து யார் யாருக்கு கட்டணம் சலுகை வழங்கப்படுகிறது? மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி. கட்டண சலுகை யார் யாருக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இதுல போட்டிருக்கு. இதுல பாருங்க, குறிப்பு: மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. இதை அப்படியே இங்க எடுத்து எழுத வேண்டியதான். யார் யாருக்கு கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. அடுத்து அறிவிப்பு பலகையில் தொடர்வண்டி நிலையம் என்பதற்கு வேறு என்ன பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது? வேற என்ன? பட்டுக்கோட்டை ரயில் நிலையம். பட்டுக்கோட்டை ரயில் நிலையம். அடுத்துட்டு பாருங்க, அறிவிப்பு பலகையில் தொடர்வண்டி நிலையம் என்பதற்கு வேறு, சாரி, இதை அப்ப படிச்சோம். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. உனது தொடர்வண்டி பேருந்து பயணத்தின் அனுபவத்தை எழுதுக. நான் 4 மாதங்களுக்கு சென்று இருந்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இரவு நேரத்தில் சற்று பயமாக இருந்தது. இதை பாருங்க, நான் 4 மாதங்களுக்கு முன் சென்றிருந்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இரவு நேரத்தில் சற்று பயமாக இருந்தது. இதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 32 எடுத்துக்கோங்க. ஐ செய்யலாமே.
நிலவன் தன்னுடைய குடும்பத்தினரின் ஆர்வம் பற்றி எழுதியுள்ளான். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரின் ஆர்வம் பற்றி எழுதுங்களேன்னு கொடுத்திருக்காங்க. நானும் எனது குடும்பமும். நான் புத்தகங்கள் மீது ஆர்வம் கொண்டிருக்கிறேன். தங்கை இனியா நடனம் மீது ஆர்வம் கொண்டிருக்கிறாள். அண்ணன் கணியன் பாடல் மீது ஆர்வம் கொண்டிருக்கிறான். பெற்றோர் எங்கள் மகிழ்ச்சியில் ஆர்வம் கொண்டிருக்கின்றனர். இப்ப அதே மாதிரி நாமளும் எழுதலாமா? நீங்க வீட்டுல என்ன செய்வீங்களோ அதை தான் நம்ம இப்ப எழுத போறோம். நானும் எனது குடும்பமும். நான் படம் வரைவதில் ஆர்வம் கொண்டிருக்கிறேன். எனக்கு படம் வரைகிறது ரொம்ப பிடிக்கும், டிராயிங். ஸோ அதனால நான் அதை எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? சைக்கிள் ஓட்ட பிடிக்குமா? ஃப்ரெண்ட்ஸுங்களோட விளையாட பிடிக்குமா அப்படின்னு எழுதுங்க. தம்பி ராஜா, உங்களுக்கு தம்பி தங்கச்சி இருந்தாங்கன்னா அதையும் எழுதுங்க. தம்பி ராஜா விளையாடுவதில் ஆர்வம் கொண்டிருக்கிறான். பெற்றோர், நம்மளுடைய அம்மா அப்பா எங்களது வளர்ச்சியில் மகிழ்வில் ஆர்வமாக உள்ளனர். ஓகேங்களா? அடுத்து இதே மாதிரி நீங்களும் ரைட் பண்ணிக்கோங்க. அடுத்து எண்களுக்கேற்ப எழுத்துக்களை கொண்டு தொடர்களை உருவாக்க நிலவனுக்கு உதவுங்களேன். ஃபர்ஸ்ட் வா அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து கை கொடு, கை கொடு. அடுத்து நீ பால் பருகு, பருகு. நீ போய் கபடி விளையாடு. அடுத்து பேஜ் நம்பர் 33 எடுத்துக்கோங்க. நிலவன் தனது ஓய்வு நேர செயல்பாடுகளை எழுதியுள்ளார். நீங்களும் உங்கள் ஓய்வு நேர செயல்பாடுகளை எழுதுங்களேன். எனது ஓய்வு நேரம்: பெற்றோருக்கு உதவுவேன், நூலகம் செல்வேன், கடைக்கு செல்வேன், படங்கள் வரைவேன். இப்ப உங்களோடது நீங்க எழுதலாமா? எனது ஓய்வு நேரம்: வீட்டு வேலை செய்வேன், அம்மா அப்பாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்றது தான் நான் இங்க சொல்லியிருக்கேன். பெற்றோருக்கு உதவுவேன், கதைகள் படிப்பேன், நண்பர்களுடன் விளையாடுவேன். உங்களுக்கு வேற எதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் ஓய்வே இல்லாமல் இருப்பது எது? அதை வரைந்து அது குறித்து எழுதுங்களேன். நம்ம வீட்டில் ரெஸ்டே இல்லாம இருக்கிறது எது? நம்ம வீட்டில் ஒரு வால் கிளாக் இருக்கும் பாத்தீங்களா, கடிகாரம். அதுதான் எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். ஓய்வில்லாமல் இருப்பது கடிகாரம். இது எங்களுக்கு சரியான நேரம் காட்டும். குறித்த நேரத்தில் சத்தம் எழுப்பி எங்களை உற்சாகப்படுத்தும். இதோட இந்த ரெண்டாவது லெசன் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த தேர்ட் லெசன்ல நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.